மழையில மூணு மருமகள்களும் கொடைய வச்சுட்டு வெளியில போனாங்க. அவங்க அவ்ளோ பெரிய மழையில ஒரு கடைக்கு போய் அத திறந்து அங்க மோமோஸ் தயார் பண்ண ஆரம்பிச்சாங்க. பெரிய மருமக Anamika, நம்ம இவ்ளோ மழையில இங்க வந்திருக்கோம், இத யாரும் வாங்கலன்னா இது எல்லாத்தையும் தேவையில்லாம தூக்கி போடணும். அப்படியெல்லாம் நடக்காதுக்கா, நாங்க ரெண்டு பேரும் கொடைய எடுத்துக்கிட்டு வீடு வீடா போய் கேக்குறோம். நான் என்ன சும்மாவா கிடப்பேன், நானும் உதவி செய்யுவேனே அப்படின்னு சொன்னதும் அதுக்கு வேண்டாம், இங்க யாராவது வந்தா அவங்களுக்கு பரிமாறணுமேனு சொன்னாங்க. மூணு பேரும் அப்படியே பேசிக்கிட்டு மோமோஸ தயார் பண்ணினாங்க. இப்படி அதை தயார் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அஞ்சலியும் அவனியும் அத கொடைய கையில வச்சுக்கிட்டு மோமோஸ் எடுத்துக்கிட்டு தெரு தெருவா போய் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கூவி கூவி வித்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மழையில சூடான தந்தூரி மோமோஸ் இத வாசனையோட எல்லா தெருவுலயும் போய் அவங்க வித்ததுனால சில பேரு அத வாங்கறதுக்கு முன் வந்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் அதை எடுத்துக்கிட்டு அக்கம் பக்கத்துல போய் திரிஞ்சு அதை வித்துட்டு Anamika கிட்ட வந்தாங்க. மறுபடியும் கொஞ்சத்தை வாங்கிட்டு போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஏதோ விதத்துல அது எல்லாத்தையும் வித்துட்டாங்க. மூணு பேரும் கடைய மூடிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. அப்பதான் சாந்தி அப்படிங்கிறவங்க அவங்கள பார்த்தாங்க. என்னம்மா இது, இந்த மழையில வியாபாரம் பண்ணலன்னா என்ன இப்போ? உங்களை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குமா. அத கேட்டதுமே Anamika உடனே, அவ்வளோலாம் வேண்டாம், உண்மையிலேயே எங்க மேல இறக்கம் இருந்ததுன்னா 1,00,000 ரூபாய் கொடுங்க, நாங்க இந்த மாதிரி மழையில வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஏண்டிம்மா பேசின பாவத்துக்கு லட்ச ரூபாய் கேக்குற? அந்த லட்ச ரூபாய் இருந்தா நான் ஏன் கொடை கூட இல்லாம மழையில வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. எதுக்குக்கா இந்த வாயை குடுக்கற? நம்ம இப்படி பேசுறோம்னு எத்தனை பேர்கிட்ட சொல்ல போகுதோ, வியாபாரம் கெட்டுரும். தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போட்டும், பாக்குற எல்லாரும் கோடிக்கணக்குல சம்பாதிக்கிறோம்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த பணத்தை நம்ம எப்படி சம்பாதிக்கிறோம், என்ன பண்றோம்னு யாருக்கும் தெரியாது அப்படின்னு ரொம்ப கவலையா சொன்ன Anamika. அவங்களும் அது உண்மைதான்னு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதும் மாமியார் அவங்க கிட்ட, என்னடிமா வேலை முடிஞ்சிருச்சா, சீக்கிரம் வந்துட்டீங்க? ஆமா அத்த, சீக்கிரமா முடிஞ்சிருச்சு, அதனாலதான் சீக்கிரம் வந்தோம். உங்க பசங்க இன்னும் வரலையா? வரலம்மா, இன்னும் வரல, இந்நேரம் வந்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது பேசிட்டு இருக்கும்போதே அவங்க மூணு பேரும் அங்க வந்துட்டாங்க.
இன்னைக்கு நாங்க மூணு பேரும் கஷ்டப்பட்டு 1500 ரூபாய் சம்பாரிச்சிருக்கோம். நீங்க எவ்வளவு சம்பாரிச்சீங்க?
நாங்க மூணு பேரு கூட கஷ்டப்பட்டு 1500 ரூபாய் சம்பாரிச்சோம். அதுல 500 ரூபாய் செலவாயிடுச்சு, மீதி 1000 ரூபாய் லாபம். அதுக்கு ஆம்பளைங்க பரவாயில்லையே, நல்லாதான் சம்பாதிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் கிடைச்ச பணத்தை கொண்டு வந்து ஒரு டப்பால போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டப்பா நிறைஞ்சிருச்சு, அதுல எவ்ளோ இருக்குன்னு பாருங்க, அதுல எவ்ளோ வந்திருக்கு என்னங்கறத பாப்போம் அப்படின்னு மாமியார் சொன்னதும் அத உடைச்சு பார்த்தாங்க.
எல்லா பணத்தையும் எண்ணி பார்த்துட்டு, இவ்ளோ பணத்தையா நம்ம சேர்த்து வச்சிருக்கோம் அப்படின்னு யோசிச்சாங்க. நம்ம கஷ்டங்கள் தீந்துருச்சு. வாடகை வீட்ல இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. ஒரு பெரிய வீட்டை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஆனந்தமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள மாமியார், ஏண்டி பகல் கனவு கண்டது போதும், கிளம்புங்க. வேலைக்கு போக எவ்ளோ நேரம் ஆயிடுச்சு. மத்தியானம் தின்னுட்டு படுத்துட்டு பகல் கனவு காண்றாளுங்க அப்படின்னு கூப்பிட்டதும் மூணு மருமகள்களும் கண்ணை திறந்தாங்க. எங்க நம்ம முன்னாடி நிறைய பணம் இருந்ததே, அதெல்லாம் எங்க? நம்ம மூணு பேரும் சம்பாரிச்ச பணம்லாம் எங்க? சேர்த்து வச்ச பணம் எல்லாம் எங்க அத்த? உங்க புருஷங்க பணத்தை எல்லாம் சேர்த்து வைக்கிறாங்களா? நேத்து மழையில கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சிங்க, அந்த பணத்தை கொடுக்காம எங்க போனீங்க? யாருக்கும் தெரியாம சாமி படத்துக்கு கீழே வச்சிருக்கோம் அத்த. அத உங்க புருஷங்க எடுத்துட்டு போய் குடிக்க கிளம்பிட்டானுங்க. அத கேட்ட உடனேயே அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அத்த, இந்த மழையில கூட வீடு வீடா போய் மோமோஸ் வித்தோம். கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாரிச்சா அவங்க இந்த மாதிரி செய்யறாங்களே அத்த. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன? இவங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும்க்கா. அதனாலதான் நீங்க பணத்தை வச்சதும் அதை எடுத்துட்டு நான் போலி நோட்டு வச்சுட்டேன். அவ அத சொன்ன உடனேயே போலி நோட்டு உனக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்டாங்க. அதுவா, இந்த சின்ன புள்ளைங்கெல்லாம் பொட்டி கடையில இந்த நோட்டை தான் வாங்கி விளையாடிட்டு இருக்காங்க. அதனாலதான் அதை கொண்டு போய் வச்சுட்டேன். அவங்களுக்கு தெரியாத மாதிரி கவர்ல வச்சேன். இதோ அசல் நோட்டு அப்படின்னு அவ சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் காட்டினா. அப்போ அஞ்சலியோட புருஷன் அருண் அங்க வந்தான். அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு,
எங்கள என்ன சின்ன குழந்தைங்கன்னு நினைச்சியா? உண்மையான பணத்துக்கும் போலி பணத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா?
அப்படின்னு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். அடே, நீங்க யாரு என் வயித்துல பொறக்காமலே இருந்திருக்கலாம், இவ்ளோ கஷ்டம் வந்திருக்காது அப்படின்னு கவலைப்பட்டாங்க. மூணு பேரும் அவங்கள சமாதானப்படுத்தினாங்க. அதுக்குள்ள சாரதாவோட புருஷன் அங்க வந்தாரு.
அம்மா, அந்த மூணு பேரும் மாற மாட்டானுங்க. அவங்க மூணு பேரும் மாறணும்னா நீங்க வேலை செய்யாம வீட்லயே இருக்கணும். இல்லனா உங்க அம்மா வீட்டுக்கு போயிடுங்க.
அவளுங்க எங்க போனாலும் அவனுங்க சும்மா விட மாட்டானுங்க. என் பேச்ச கேளுங்க, தூரமா எங்கேயாவது போயிடுங்க. அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கவலையா போயிட்டாங்க. மூணு பேரும் கொடைய புடிச்சுக்கிட்டு மழையில மோமோஸ் தயாரிக்க போனாங்க. மழைய கூட பொருட்படுத்தாம மோமோஸ வித்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அவங்களோட புருஷங்க வீட்டுக்கு வராதத நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டாங்க. பணம் கிடைச்சிருச்சு போல, இது என்ன புதுசா? அவங்க எப்ப வருவாங்களோ, நீங்க சாப்பிட்டு படுங்க அப்படின்னு சொன்னதுல மூணு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு போய் ஓய்வெடுத்தாங்க. மறுநாள் காலை விடிஞ்சுது. மறுநாள் காலையில சாரதா எழுந்திருச்சு வந்து பார்த்தாங்க. ரூம்ல ஒரு கடிதம் இருந்துச்சு. அது என்னன்னு புரியாம அதை எடுத்துட்டு Anamika ரூமுக்கு வந்தாங்க. அங்க Anamika இல்ல.
டென்ஷனா அஞ்சலி கிட்ட வந்து லெட்டர கொடுத்தாங்க. அஞ்சலி அத படிச்சுட்டு அதுல என்ன இருக்குங்கறத சொன்னா. அந்த கடிதத்துல, அத்த, என்ன நீங்க தேடாதீங்க. உங்க புள்ளையால நான் வாழ்க்கைய வெறுத்துட்டேன். எனக்கு தெரிஞ்ச சமையல் வேலைய பாத்துக்கிட்டு நான் சந்தோஷமா வாழ்ந்துக்கறேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு கூட போகல. தயவு செஞ்சு என்னை யாரும் தேடாதீங்க. உங்க புள்ள மாறி வேலை வெட்டிக்கு போனாருன்னா நான் திரும்ப வரேன், இல்ல வரமாட்டேன். இப்படிக்கு உங்கள் Anamika அப்படின்னு அஞ்சலி படிச்சதும் மாமியார் அதை கேட்டு அழுதாங்க. மீதி இருக்க ரெண்டு மருமகள்களும் தைரியம் சொன்னாங்க. மூன்று ஆண்களும் அங்க வந்தாங்க. அவங்க அந்த விஷயத்த கேள்விப்பட்டு ஒன்னும் கண்டுக்கல. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அஞ்சலி, Anamika அக்கா அப்படி பண்ணது சரிதான்னு எனக்கு தோணுது. ஒரு மனுஷி வெளிய போயிட்டா அவங்க மூணு பேரு மனசுல கொஞ்சமாவது சலனம் இருக்கா? அவங்க மூஞ்சில கொஞ்சம் கூட கவலை இல்லையே. நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க எப்படியோ வாழ்ந்துருவாங்க போல. அதனால நான் இந்த வீட்டை விட்டு வெளிய போய் தூரமா வாழ போறேன். என் மனசுல கூட அதேதான் இருக்கு. கண் காணாத தூரம் போய் வியாபாரம் பண்ணி பொழைச்சுக்க போறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் கூட பேசிக்கிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி சமயம் யாருக்கும் தெரியாம துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. பெண்கள் இல்லாம அந்த வீடு களை இழந்து இருந்தது. சாரதா அழுதுகிட்டே மூணு பசங்களையும் திட்டினாங்க. டே சுரேஷா, ரமேஷா, உன் பொண்டாட்டிங்க போயிட்டாளுங்க, மகாலட்சுமிங்க போயிட்டாளுங்க. டே அருணு, நீயும் இவனுங்களோட சேர்ந்து குடிகாரனா ஆயிட்டல்ல. உங்களுக்கு பணம் கொடுக்க இப்ப யாரும் இல்ல. இனி என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு அழுதுகிட்டே சத்தம் போட்டாங்க. மூணு பேரும் எதுவும் பேசாம அங்கிருந்து போயிட்டாங்க. இது இப்படி இருக்கும்போது மருமகள்கள் ஆளுக்கு ஒரு கிராமத்துக்கு போய் அங்க ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அவங்களுக்கு தெரிஞ்ச மோமோஸ் வியாபாரத்தை செஞ்சு 6 மாசத்துல நிறைய பணம் சம்பாரிச்சு சந்தோஷமா இருந்தாங்க. ஆனாலும் ஒரு பக்கம் மனசுல புருஷன் என்ன பண்றான், மாமனார் மாமியார் என்ன பண்றாங்க அப்படிங்கிற கவலையும் இருந்தது. இன்னொரு 6 மாசம் போனதுக்கு அப்புறமா சாரதாக்கு ஒரு கடிதம் வந்துச்சு. அந்த கடிதத்தை பிரசாத் பிரிச்சு படிச்சுட்டு இருந்தாரு.
மாமா, நான் தான் Anamika. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். உங்க புள்ள எதுவும் வேல பாக்கறாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. எனக்கு திரும்ப வீட்டுக்கு வரணும்னு இருக்கு. உங்க எல்லாரையும் பாக்கணும் போல இருக்கு. ஆனா வர்றதுக்கு எனக்கு தைரியமே இல்ல. முடிஞ்சா நீங்களே வாங்க. இது என்னோட சின்ன விண்ணப்பம்.
அப்படின்னு Anamika எழுதின கடிதத்தை பிரசாத் படிச்சாரு. மத்த ரெண்டு பேர் எழுதின லெட்டரை கூட படிச்சாங்க. அதுலயும் கிட்டத்தட்ட இதே விஷயம்தான் இருந்தது. மாமனாரும் மாமியாரும் பேசிக்கிட்டு அவங்கள போய் பார்க்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஒரு நாள் Anamika கிட்ட போனாங்க. Anamika கிட்ட பேசிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உன் புருஷன் இன்னும் மாறலம்மா. அவன் மட்டும் இல்ல, மத்தவனுங்களும் இன்னும் மாறவே இல்ல. அவனுங்க எந்த விஷயத்திலயும் மாற மாட்டானுங்க. அவனுங்க மாறினா கண்டிப்பா நாங்க உங்களுக்கு தகவல் கொடுப்போம்மா அப்படின்னு சொல்லிட்டு மத்த ரெண்டு மருமகள்களையும் பார்க்க போறோம்னு சொன்னாங்க. அதுக்கு அவளும் சரின்னு சொன்னா.
ஒரு 2-3 நாள் அவங்களோடவே இருந்தாங்க. மத்த மருமகள்கிட்டயும் அதையே சொன்னாங்க. இப்படி Anamika, அஞ்சலி, அவனின்னு எல்லார் வீட்லயும் 2-3 நாள் தங்கினாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. நாட்கள் அப்படியே போச்சு. என்னைக்காவது புருஷங்க மாறுவாங்கன்னு ஒரு சின்ன நம்பிக்கையோட அவங்க அங்கேயே வியாபாரம் பார்த்து கொஞ்சம் பணத்தை மாமனார் மாமியாருக்கு அனுப்புனாங்க. சாரதா தம்பதியும் சீக்கிரமா அவங்களோட குடும்பம் ஒன்னு சேரணும், சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். Anamika சாஃப்ட்வேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனா சரியான நேரத்துல ஃபைல்ஸ கம்ப்ளீட் பண்ணவே மாட்டா. நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டே இருந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் Anamika லாகின் பண்ணிட்டு தூங்கிட்டா. அதுல அவளோட புருஷன் எழுந்திருச்சு அவளோட வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்தான். இத கவனிச்ச மாமியார், ஏண்டா இவளோட டீம் லீடர் ஆனங்கிற காரணத்துக்காக அவ வேலையை நீ பண்ற, இவ என்னடானா சோம்பேறியா தின்னுட்டு தூங்கிக்கிட்டு இருக்கா. கம்பெனில நீ இருந்த சரியா போச்சு, இல்லனா எப்பயோ இவ சீட்டை கிழிச்சி தள்ளி விட்டுருப்பாங்க.
என்ன பண்றதுமா, என் தலையெழுத்தாச்சே. என் வேலைய பாத்துட்டு இவ வேலைய வேற பாக்க வேண்டியிருக்கு. அப்பதான் என் வேல முடியுது.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, சரி எழுப்பு, கொண்டு போய் அப்பளமாவது காய வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே அவன் கோபமா தன்னோட அம்மாவ முறைச்சான். அவங்க எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. 1.5 மணி நேரம் போனதுக்கு அப்புறமா ரமேஷ் அவ செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவளை எழுப்பினான். அவளும் எழுந்திருச்சு உட்கார்ந்தா. என்னங்க இது, என் வேலையை நீங்களே பாத்துட்டீங்களா? எதுக்குங்க, நான் தான் பாத்திருப்பேன்ல, எதுக்கு உங்களுக்கு அவ்வளவு சிரமம்?
ஒரு வாரத்தோட பெண்டிங் வொர்க் அது. சோம்பேறித்தனத்தால நீ செய்யாம விட்டுட்ட. இப்படியே போச்சுன்னா நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல உன்ன எடுக்க மாட்டாங்க.
எனக்கு இந்த சாஃப்ட்வேர் வேலையெல்லாம் வேண்டாண்டான்னு சொன்னேன். நீங்க தான் பலவந்தமா இந்த வேலைய எனக்கு கொடுத்தீங்க. ஒழுங்கா வீட்ல சின்ன சின்ன வேலைய பார்த்துட்டு நல்லா படுத்து தூங்கிருப்பேன். உங்களுக்கு இஎம்ஐ இருக்குன்றதுனால என்னையும் வேலையில எடுத்துட்டீங்க. எனக்கு இந்த கோடிங் எல்லாம் பார்த்தாலே உடனே தூக்கம் வந்துருது. என்ன என்ன செய்ய சொல்றீங்க சொல்லுங்க? அத கேட்ட உடனேயே ரமேஷ் கோபமா,
ஆமா, தப்பு என்னுது தான். உன்ன மாதிரி ஒரு சோம்பேறிய என் பொண்டாட்டியா கட்டிக்கிட்டேன் பாரு, எல்லா தப்பும் என்னுது தான். ஆஃபீஸ்ல வீட்ல எனக்கு இதெல்லாம் தேவ தான்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எழுந்து போயிட்டான். Anamika அவளோட ப்ரோக்ராம் மொத்தத்தையும் பார்த்துட்டு, அப்பாடா, ஒரு வாரம் பெண்டிங் வச்ச எல்லா ப்ரோக்ராமையும் முடிச்சிட்டாரே, இப்ப நான் நிம்மதியா தூங்கலாம். அதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட்டுருவோம், என்ன இருக்கு வீட்ல அப்படின்னு கிச்சனுக்குள்ள வந்து பார்த்தா. அங்க சாப்பிட ஏதாவது வச்சிருக்காங்களான்னு பீராஞ்சி பீராஞ்சி பார்த்தா. எதுவுமே கிடைக்காததுனால, இந்த அத்தை வீட்ல சாப்பிட ஏதாவது வாங்கி வைக்குதா, ஏதாவது சொன்னா மட்டும் வரிஞ்சு கட்டிட்டு வந்துருது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது டிஎல் மீட்டிங் கால் வந்துச்சு. என் புருஷனுக்கு வேற வேலையே கிடையாது, ஆனா ஊனா ஜி மீட்டுக்கு வான்னு எல்லார் உயிரையும் எடுக்கிறாரு அப்படின்னு ரமேஷ் கிட்ட போய் ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னான். எந்த கப்பல் மூழ்கிருச்சுன்னு இப்ப டீம் கால் பண்றீங்க? எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, ஏதாவது சாப்பிடணும். நான் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்க மீட்டிங் வச்சுக்கோங்க.
அடியேய், உன்னால தான் நான் ஒரு வாரமா டீம் காலே பண்ணல. அவங்கலாம் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு கூட தெரியல. அந்த மேனேஜர் என்ன திட்டுறான். இப்ப கூட நான் கால் பண்ணி அப்டேட் குடுக்கலனா என் சீட்ட கிழிச்சிடுவானுங்க. என் வேல போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உன் வேலையும் போயிடும்.
என் வேல போனா பரவால்லங்க, உங்க வேல போகக் கூடாது. ஒரு கால் மணி நேரத்துல மீட்டிங்க்கு வர சொல்லி எல்லாருக்கும் மெசேஜ் கொடுத்துருங்க. எனக்காகங்க, ப்ளீஸ். ரமேஷ் அதுக்கு சரின்னு சொன்னான். Anamika சாப்பிட்டுட்டு நல்லா கொறட்ட விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா. கால் மணி நேரம் கழிச்சு கால் வந்துச்சு. பக்கத்துல இருந்த ரமேஷ்
அடியே Anamika, எழுந்து கால பிக் பண்ணு. எங்கேயும் போய் தூங்கிட்டியா?
அப்படின்னு நினைச்சான். டீம்ல இருந்த மத்தவங்க கூட கேக்குறாங்க. எல்லாரும் ரமேஷ் கிட்ட பேசுனாங்க.
யா, எல்லாருக்கும் வணக்கம். Where is Anamika? Sir, Anamika உங்க வைஃப் தானே சார்? அவங்க எங்கன்னு எங்க கிட்ட கேக்குறீங்க? No dirty jokes. அவ என்னோட வைஃபா இருக்கலாம். ஆனா நான் குரூப் கால்ல இருக்கும்போது அவ என் டீம்ல இருக்கிற ஒரு மெம்பர், அவ்வளவுதான்.
அதுக்கு அவங்க சாரின்னு சொன்னாங்க. ரமேஷ் it's okay அப்படின்னு சொல்லிட்டு போனை மியூட்ல போட்டு கேமரா ஆஃப் பண்ணிட்டு அங்க இருந்து Anamika கிட்ட வந்தான். Anamika வை எழுப்பி பார்த்தான்.
Anamika, கால்ல ஆட் ஆகு. கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்ல உனக்கு. சீக்கிரம்.
Anamika சோம்பேறியா எழுந்திருச்சு உட்காந்து சரின்னு சொல்லி தூங்கு மூஞ்சோடவே பெட்ல இருந்துட்டே கால்ல ஆட் ஆனா. எல்லாரும் Anamika வை பார்த்து பயங்கரமா சிரிச்சாங்க.
என்ன Anamika, தூங்கிட்டு இருக்கியா?
சார், 2 நாளா எனக்கு ஒரே ஃபீவர் சார். அதனால தான் காலை கூட என்னால எடுக்க முடியல. இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருந்துச்சு. ஆனாலும் எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சார். அந்த வர்க்கெல்லாம் சப்மிட் பண்ணிடுறேன் சார். அப்ப ரமேஷ் தன்னோட மனசுல
அடி பாவி, அந்த வேலைய பார்த்ததே நான் தான்.
அப்படின்னு நினைச்சு, நீ என்ன பண்ணேன்னு கொஞ்சம் சொல்லுன்னு கேட்டான். ஐயோ, என்ன இப்படி கேக்குறாரு? நான் எதுவுமே பண்ணலையே, அவர் தானே வேலைய பார்த்தாரு, இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்ட உடனேயே Anamika என்ன பண்றதுன்னு தெரியாம திடீர்னு மயங்கி கீழே விழுந்துட்டா. டீம்ல இருந்த எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. Anamika Anamika ன்னு சத்தம் போட்டாங்க.
சரி, மறுபடியும் கனெக்ட் பண்ணுவோம். காலை கட் பண்ணுங்க.
அப்படின்னு காலை கட் பண்ணாங்க. பயந்து போய் Anamika ரூமுக்கு வந்து பார்த்தான்.
Anamika, என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒன்னும் இல்ல. என் வேலையெல்லாம் நீங்க தானேங்க பாத்தீங்க. என்கிட்டயே என்ன பண்ணேன்னு கேள்வி கேட்டீங்கன்னா என்ன பண்றதாம்? அதனால தான் நடிச்சேன்.
இப்ப நடிக்க வேற ஆரம்பிச்சிட்டியா நீ? எப்படி பயந்து போயிட்டேன் தெரியுமா நானு? எப்பவும் இந்த மாதிரி நாடகத்தை நடிக்காத.
சாரிங்க. சரி, அத்தைய எங்கேயும் காணோம், எங்க போனாங்க?
மாடியில அப்பளம் காய போடுறாங்க.
அத கேட்ட உடனேயே Anamika, அப்படியா, அப்படின்னு நான் கூட போய் அவங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு வேகமா எழுந்திருச்சு அங்க போனா.
எல்லாம் என் தலையெழுத்து.
அப்படின்னு நினைச்சு அவன் வேலைய அவன் பாத்துக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி தினந்தோறும் Anamika எந்த வேலைய செஞ்சுட்டு விட்டாலும் அதை கம்ப்ளீட் பண்றதே ரமேஷோட வேலையாவே இருந்துச்சு. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. Anamika தொடர்ந்து அவளோட வேலைய செய்யாம அந்த வேலைய ரமேஷ் ஃபினிஷ் பண்ண வேண்டி இருந்ததால ராத்திரி முழுக்க தூங்காம அவனோட ஆரோக்கியம் கெட ஆரம்பிச்சுது. ஒரு நாள் அவன் திடீர்னு உடம்பு சரியில்லாம விழுந்துட்டான். உடனே டாக்டருக்கு கால் பண்ணினா Anamika. டாக்டர் வீட்டுக்கு வந்து அவனை சோதிச்சு பார்த்தாரு.
இங்க பாருங்கம்மா, இவருக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடுச்சு. அவருக்கு ஒரு வாரமாவது நல்ல ரெஸ்ட் வேணுமா. நல்ல சாப்பாடு கொடுங்க. எதுக்காக இவரு ராத்திரி பகலா தூங்காம இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
வேற என்ன டாக்டரே, இவங்க ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர் வேலை பாக்குறாங்க. இவ ஒரு சோம்பேறி கழுத, வேலை பார்க்க மாட்டா. அதனால இவ வேலையும் சேர்த்து என் புள்ள பாக்குறான். அதனாலதான் அவனுக்கு இப்படி ஆயிடுச்சு. அத கேட்ட உடனேயே டாக்டர்,
இங்க பாருமா, நான் உங்க ஃபேமிலி டாக்டரா ஒரு வார்த்தை சொல்றேன். கணவன் மனைவினா எல்லா விஷயத்துலயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு வாழணும். அத உன் புருஷன் செஞ்சிருக்கான். அப்புறம் நீ என்ன பண்ண? நீதாம்மா யோசிச்சுக்கணும்.
அத கேட்ட உடனேயே Anamika ரொம்ப வருத்தப்பட்டா. மனசுக்குள்ளார இப்படி நினைச்சா, டாக்டர் சொல்றது நிஜம்தான். என் சோம்பேறித்தனத்துல அவர்தான் கஷ்டப்படுறாரு. அவரோட ஆரோக்கியம் இப்படி ஆனதுக்கு காரணமும் நான் தான். இன்னையில இருந்து அப்படி இருக்க மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் நான் என் வேலைய முடிக்க பாக்குறேன் அப்படின்னு நினைச்சா. புருஷனை ஒரு பக்கம் பாத்துக்கிட்டு அவ வேலை ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு புருஷனோட வேலையையும் கம்ப்ளீட் பண்ணா. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அவன் உடம்பு நல்லா ஆனதுக்கு அப்புறமா Anamika அவனோட வேலையையும் இவ தான் பார்த்தான்னு தெரிஞ்சதும் ரமேஷ் சந்தோஷப்பட்டான். அப்ப அவன் Anamika கிட்ட,
இத நீ முன்னாடியே பண்ணிருந்தா இந்த நிலைமையே எனக்கு வந்திருக்காதுல்ல. சரி விடு, இப்பவாவது தெரிஞ்சுக்கிட்டியே, ரொம்ப சந்தோஷம்.
என்ன மன்னிச்சிருங்க, ரெண்டு வேலைய பாக்கும்போதுதான் உங்க கஷ்டம் என்னங்கறது எனக்கு புரிஞ்சுது. இனிமே நான் சோம்பேறியா இருக்கவே மாட்டேங்க. இப்ப நான் எப்படி வேலை செய்யறேனோ அதே மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு ரமேஷ் கூட சரின்னு சொன்னான். அப்புறம் Anamika அவளோட வேலைய அவ பாத்துக்கிட்டு டீமுக்கே லீடரா ஆனா. எல்லார விடவும் ரொம்ப வேகமா அவளோட வேலைய அவ முடிச்சா. மத்த சமயத்துல மாமியாருக்கும் கிச்சன்ல வேலை செஞ்சா. அம்மா Anamika, நல்லா மாறிட்டியே நீ. வீட்டு வேலை, ஆபீஸ் வேலை எல்லாத்தையும் பாக்குற. மருமக இப்படிதான் இருக்கணும்னு நான் ரொம்ப நாள் கனவு கண்டேன். அது இன்னைக்கு நனவாயிடுச்சு. இப்படியே இருமா, எல்லாரும் நல்லா இருப்போம். அத கேட்ட Anamika, கண்டிப்பா அத்த, என் சோம்பேறித்தனத்தால எவ்ளோ தப்பு நடந்துருச்சு. வீட்ல, ஆபீஸ்ல எல்லா இடத்துலயும் பாத்துட்டேன். அதனால இனிமே நான் எப்பவும் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா. மாமியாரும் சரின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. மருமகளை பாராட்டினாங்க. இப்படி மருமக Anamika தன்னோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு ஆபீஸ் வேலைய பாத்துக்கிட்டே வீட்டையும் கவனிச்சுக்கிட்டா. வீட்ல உள்ளவங்களுக்கு, புருஷனுக்கெல்லாம் உதவி செஞ்சு தன்னோட வாழ்க்கைய நடத்திட்டு இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.